இந்த ரைட்ஸ் Agreement டுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அப்படி கிடையாது. மியூசிக் போட்டவங்களுக்கு எப்போவுமே அது போயிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து அவங்களுடைய அவங்ககிட்டேருந்து ஒன்று வந்து வந்திருக்கு. அதை ஹானர் ப அதை நம்ம எப்பவுமே ஹானர் பண்ணி தான் ஆகணும். ராஜா சார் கேட்குறது வந்து தார்மீகமாகவும் தர்மமாகவும் ரொம்ப கரெக்டான விஷயம் தான். அதை அவர் கேட்காமையே நம்ம தரணும். அது கேட்குற மாதிரி வச்சுக்க கூடாது.
சார், இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கீங்க. சினிமா வரலாற்றுல வந்து இரண்டு பெரிய நட்சத்திரங்களான அஜித்தும் விஜயும் வந்து இரண்டு துருவங்களா பிரிஞ்சிருக்காங்க. ஆஹ் விஜய் அவர்கள் வந்து அரசியல்ல இப்ப பெரும்புள்ளியா மாறி இருக்காரு. அதே மாதிரி அஜித் அவர்களும் ஸ்போர்ட்ஸ்ல வந்து முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்கவுங்க விருப்பம் தான். அவங்கவுங்கள யூ கடவுள் படைப்பில் எல்லாருமே தனித்துவத்தோட இருக்கிற ஆட்கள். அவங்க மனசுல என்ன இறங்குதோ அது அவங்க நல்ல அது மக்களுக்கு நல்லதாக மாறணுன்றது தான் கடைசியாக. அது நல்லதாக மாறும் நம்ம நம்புவோம்.
விஜய் விஜய் வந்து அரசியலுக்குள்ள வந்து நீங்க ஆதரிக்கிறீங்களா?
என்னன்னா இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, விளையாட்டு சம்பந்தமான படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து விளையாட்டு சம்பந்தமான படங்கள் தமிழ் சினிமாவில் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையில இப்போ விளையாட்டு சம்பந்தமான படங்கள் வர்றது வந்து மிகவும் குறைந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வந்துட்டே தான் இருக்குது. லப்பர் பந்து வந்துச்சு, ஸ்போர்ட்ஸ்க்கு வந்துட்டு அது சின்ன பட்ஜெட்டில் இருக்கிறதுனால வந்து பெருசாக போய் ரீச், ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்தால் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போது சேட்டலைட்டாக இருக்கட்டும், டிஜிட்டலாக இருக்கட்டும், சேட்டலைட் டிஜிட்டல் வந்து பெரிய படங்கள் தான் மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. லப்பர் பந்து நல்லா போச்சு, அதனால கொஞ்சம் அது ஜனங்க அதை கொண்டாடினதால் அந்த படம் சேட்டலைட்டும் டிஜிட்டலும் எடுத்துச்சு. அது வந்துட்டே தான் இருக்குது. ஜனங்க சப்போர்ட் பண்ணுறதும் டிஜிட்டலும், ஏன்னா கார்பரேட் கிட்ட இருக்கிறதுனால அதை எப்படி நீங்கள் வாங்குறீங்கன்றது தான். பணம் போட்டு ப்ரொடியூசர்ஸ் வராங்களே, அவங்களுக்கும் போய் சேரணும். விளையாட்டு படங்கள் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது முழுசாக ரீச் ஆகலை, ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அது இன்னும் அதிகமாகவும் நடக்கணுன்றது நம்புகிறோம்.
கங்கை அமரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொட்டு வச்ச தங்க குடம் அந்த பாட்டை வச்சா அந்த படத்தை ஹிட் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த பாட்டோட உரிமையான எங்களுக்கு வந்து நாங்க கேட்டா வந்து எங்களை வந்து அவங்க அவமதிக்கிறாங்க.
இல்லை, இந்த விஷயம் எனக்கு தெரியல. ஆனால் கங்கை அமரன் சாருக்கு நம்ம ரொம்ப thank பண்ணுறோம். Ilayaraja சார் நேரில் போய் பார்த்து thank பண்ணோம். இந்த ரைட்ஸ் Agreement டுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அப்படி கிடையாது. மியூசிக் போட்டவங்களுக்கு எப்போவுமே அது போயிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து அவங்களுடைய அவங்ககிட்டேருந்து ஒன்று வந்து வந்திருக்கு. அதை ஹானர் ப அதை நம்ம எப்பவுமே ஹானர் பண்ணி தான் ஆகணும். ராஜா சார் கேட்குறது வந்து தார்மீகமாகவும் தர்மமாகவும் ரொம்ப கரெக்டான விஷயம் தான். அதை அவர் கேட்காமையே நம்ம தரணும். அது கேட்குற மாதிரி வச்சுக்க கூடாது.
சார், இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஆஹ் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில வந்திருக்கீங்க. இது அரசியல் சம்பந்தப்பட்ட படத்துல ஏதாவது நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த மாதிரி எதனா போயிட்டு இருக்கா?
இல்லை, இது Silambam போட்டி. அருணன் அண்ணன், நம்ம அண்ணன். எனக்கு வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் எப்பவுமே மோஸ்ட்லி நான் ஒயிட் அண்ட் ஒயிட் தான். முதல்ல ஒரு டைமில் பிளாக்ல ஃபுல்லாக பிளாக்ல சுற்றிட்டு இருந்தேன். இப்போ சமீபமாக ஒயிட் ரொம்ப பிடிக்குது, அதனால ஒயிட்டில் இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அரசியல் கேள்விதான். விஜயகாந்த், சரத்குமார் உள்ளிட்ட நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வந்து பெரும்புலியா மாறுறது விஜயகாந்த் தான். எதிர்கட்சி தலைவர் வரையும் வந்து இப்போ அரசியல் விஜயகாந்த் சார் இல்ல, இப்ப விஜய் வந்திருக்காரு. இப்ப இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில வந்து விஜய் வந்து தாக்கு பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் நம்ம எல்லாருமே வாழ்த்தணும்ல. இப்போ நடிகை யாருன்னா புதுசாக வராங்கன்னா நம்ம சைட்லேருந்து வாழ்த்து தான் செய்யணும். அரசியலுக்கு வந்தாலும் இருக்கிறவங்க வாழ்த்து தான் செய்வாங்க. அது ஜனங்க முடிவு பண்ணுவாங்க, அது அந்த நேரத்தில் நடக்கும். பட் எல்லாருக்குமே வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லாரும் எல்லாமே பண்ணலாம்ல. காற்றும் மழையும் வெயிலும் எல்லாரும் மேலே எல்லாருக்காக தான். அது யாருக்கும் யாருக்கும் நம்ம சொல்ல முடியாது. இயற்கை யாரை எங்கே எடுத்துகிட்டு வர்றதுன்னு கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். நமக்கு அது.
சார், இப்போ பொது பொதுமக்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் உங்களை வந்து அட்டகத்தி தினேஷா பார்த்துட்டு இருக்க நேரத்துல இப்போ உங்களை வந்து கெத்து தினேஷா பாக்குறாங்க. அப்படி இருக்க சொல்ல உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு?
எனக்கு வந்து தினேஷ் எங்கள் அப்பா அம்மா வைத்த பேர் அது.
என்ன சார் பின்னாடி இருக்கிற அந்த அட்டகத்தியா இல்லைனாக்கா கெத்தா?
ஆமாம், அது பெரிய பிளஸ்டு தான். ஏன்னா சினிமாவில் எந்த பேரில் வராங்களோ அதோட தான் அது மாறின ஒரு ஆள் எனக்கு நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். கெத்து தினேஷாக மாறினது. அட்டகத்திலேயே அந்த அன்பு இருந்துச்சு. கெத்துன்னு வந்ததுக்கப்புறம் இன்னும் அந்த அன்பு அதிகமாகிருக்கு. எனக்கு வந்து என்னை சந்தோஷமாக அவங்க தினேஷ்னு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேரில் கூப்பிட்டாலே சந்தோஷம் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கெத்து கெத்து ரொம்ப சந்தோஷம். அட்டகத்தி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சார், இப்போ ஃபியூச்சர்ல வந்து விஜய் சார் மாதிரி நீங்களும் வந்து அரசியலுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், இப்போ அடுத்த ப்ரோக்ராமுக்கே நம்ம எப்படி போவோம் என்னன்றது நமக்கு தெரியாது. நம்ம அடுத்த தெரியல. நமக்கு எனக்கு வந்து அமைதியான ஒரு வாழ்க்கை, தோட்டத்தோட விவசாயம் பண்ண பண்ணிட்டு அமைதியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். யாரும் வந்து நம்மளையும் திட்டக்கூடாது, நம்மளும் யாரையும் திட்டக்கூடாது.